கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த அற்புதமான நடு இரவு ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் ஆச்சரியமான மாற்றங்களை கொண்டு வரும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நடு இரவு ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் முன்னேற உங்களை முன்னேற விடாதபடி உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் அல்லது உங்களுடைய கையின் பிரயாசங்களில் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாக வேண்டிய வெற்றி திருப்புமுனையிலே எந்த மாற்றமும் ஏற்படாதபடி வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கு இருக்கிற ஆயிரம் ஓர் ஆயிரம் தடைகளை உடைக்கிற அற்புதமான நடு இரவு ஜெபம் இது இது என்பதை மறந்து விடாதிருங்கள். இந்த நடு இரவு ஜெபம் நிச்சயமாய் அசையாத மலைகளை அசைக்கும் மாத்திரமல்ல, உங்களுக்கு விரோதமாய் எழும்பி மலை போன்று இருக்கிற பிரச்சனைகளை எல்லாம் நிச்சயமாய் மாற்றி போடும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களை தடுக்கிற, கெடுக்கிற, அழிக்க நினைக்கிற எல்லா சத்துரு கூட்டங்களும் நிச்சயமாய் விலகி ஓடும் இந்த வல்லமையான நடு இரவு ஜெபத்தினால். நடு இரவிலே எழும்பி ஜெபியுங்கள். ஐயா, நடு இரவிலே நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் சிரத்தையோடு, அக்கறையோடு, விசுவாசத்தோடு, திட நம்பிக்கையோடு தேவ சமூகத்திலே வந்து காத்திருந்து ஜெபிக்கிற ஜெபம் மிகுந்த பலம் உள்ளதாயிருக்கும் என்பதிலே மாற்றமில்லை. ஐயா, அவரை உண்மையாய் தேடுகிறவர்கள், அவரை உண்மையும் உத்தமமுமாய் தேடுகிறவர்கள் கண்டடைவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. நிச்சயமாய் என் அன்பு தேவ பிள்ளைகளே, நிச்சயமாய் உங்கள் ஜெபத்திலே ஒரு வைராக்கியமும் விசுவாசமும் இறங்கி வரும் பொழுது, ஒரு வைராக்கியத்தோடும் திட நம்பிக்கையோடும் கர்த்தரிடத்திலே சேருகிறேன். ஓ, எந்த தொந்தரவும் இல்லாத, யாருடைய தொந்தரவும் இல்லாத, எந்த தடையும் இல்லாத, எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாத அற்புதமான நடு இரவு ஜெபங்களிலே தேவ சமூகத்திலே நீங்கள் வந்து காத்திருந்து ஜெபிக்கிற இந்த ஜெபங்களிலே மிகுந்த பலம் உள்ளது, பலன் உள்ளது என்பதை மறந்து விடாதிருங்கள். நிச்சயமாய் நிச்சயமாய் கர்த்தர் உங்களுக்கு சொன்ன நல்ல வார்த்தைகளை நிறைவேற்றுவார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் ஓ, அவருடைய கிருபை ஒரு நாளும் உங்களை விட்டு விலகாது. அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை ஒரு நாளும் நிலை பெயராது என்று கர்த்தர் உங்கள் மீது மனதுருகுகிற, நம் மீது மனதுருகுகிற அற்புதங்களின் ஆண்டவர் இப்படியாய் சொல்லுகிற நல்ல வார்த்தைகள் நிச்சயமாய் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறும். அவருடைய உங்கள் மீது வைத்திருக்கிற அவருடைய திட்டங்கள், உங்களுக்காய் வைத்திருக்கிற ராஜ மேன்மைகள், உங்களுக்காக வைத்து வைத்திருக்கிற பரலோக பாக்கியங்கள், இம்மையிலும் மறுமையிலும் நீங்கள் பெற்று அனுபவிக்க வேண்டிய அற்புதமான அதிசயமான காரியங்கள் எல்லாம் ஒரு நாளும் நிலை பெயர்வதில்லை. ஆனால் என் அன்பு சகோதர சகோதரிகளை, நன்றாக நினைவிலே நிலைத்துக் கொள்ளுங்கள். நிச்சயமாய் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளும், எல்லா அதிகாரங்களும், வானமண்டலத்தின் பொல்லாத ஆவிகளின் எல்லா தொந்தரவுகளும், ஒருவேளை இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதி என்று சொல்லப்படுகிற பொல்லாத சாத்தானும் சாத்தானின் கூட்டத்தாருமாயிருக்கிற உங்களை அழிக்கவும் கெடுக்கவும் நாசமாக்கவும் துடிக்கிற எல்லா அந்தகார சக்திகளும் மலை போல் எழும்பி நின்றாலும் சரி, நிச்சயமாய் இந்த ஜெபத்தினால், ஹல்லேலூயா, இந்த நடு இரவு ஜெபத்தினால் அவைகள் சிதறி போகும் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஹல்லேலூயா. என் அன்பு சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் நிச்சயமாய் காரியங்களை கைகூடி வரச் செய்கிற இந்த நடு இரவு ஜெபங்களை தொடர்ந்து செய்யுங்கள். அசையாத மலைகள் அசையும்படியாய், உடைக்கவே முடியாத, யாரும் நொறுக்கவே முடியாத எரிகோ கோட்டைகள் எல்லாம் தன்னாலே விழுந்து நொறுங்கும்படியாய் தொடர்ந்து இந்த ஜெபத்தை செய்யுங்கள். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நடு இரவு ஜெபத்தை செய்யுங்கள். உங்களுக்கு விரோதமாய், உங்கள் பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்கள் கணவனுக்கும் உங்கள் வியாபாரத்திற்கும் அல்லது உங்கள் வேலைகளுக்கும் உங்கள் பைனான்ஸுக்கும் விரோதமாய், பொருளாதாரங்களுக்கு விரோதமாய், உங்கள் நிம்மதிக்கும் சமாதானத்துக்கும் விரோதமாய் எழுப்பி இருக்கிற எல்லா மலைகளும் நிச்சயமாய் நிச்சயமாய் நொறுங்கி போகும் என்பதிலே மாற்றமே இல்லை. நீங்கள் நிச்சயமாய் வாழ்ந்து செழித்திருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் நடக்கும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயா, இந்த உலகத்துல எது வேண்டுமானாலும் விலகி போகலாம், மலைகள் விலகி போகலாம், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, ஆனால் உங்கள் மீது கர்த்தர் வைத்து வைத்திருக்கிற கிருபை ஒரு நாளும் மாறாது. ஐயா, அதுபோலவே அவர் உங்கள் மீது வைத்திருக்கிற சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராமலும் இருக்கும். யாரையா சொல்றது? உங்கள் மீது மனதுருகுகிற கர்த்தர் அப்படியாய் சொல்லுகிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இவைகளெல்லாம் நிலை பெயராமல் இருக்கும். ஆனால் உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா கடனும் கஷ்டமும் எல்லா விதமான நஷ்டமும் தோல்விகளும் அவமானமும் நிச்சயமாய் நிலை பெயரும் என்பதிலே மாற்றமே இல்லை. இந்த ஜெபம் வல்லமையான நடுஇரவு ஜெபம். இந்த ஜெபம் உங்கள் வாழ்க்கையிலே மகிமையான மாற்றங்களை கொண்டு வரும் அற்புதமான ஜெபம் என்பதை மறந்து விடாதிருங்கள். ஐயா, கர்த்தர் மீகா ஆறு ஒன்றிலே இப்படியாக சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லுகிறதை கேளுங்கள். நீ எழுந்து, அன்பு தேவ பிள்ளைகளை, நீங்கள் எழுந்து பர்வதங்களுக்கு முன் உங்கள் வழக்கை சொல்லுங்கள், மலைகள் உங்கள் சத்தத்தை கேட்க கடவது. ஓ மைட்டி காட். இந்த வசனத்தை கேட்டிருக்கீங்களா? நல்லா கவனிங்க. கர்த்தர் சொல்லுகிறதை கேளுங்கள். நீங்கள் எழுந்து, நீ எழுந்து பர்வதங்களுக்கு முன் உன் வழக்கை சொல், உன் காரியத்தை சொல். பர்வதங்களுக்கு முன் மலைகள் உன் சத்தத்தை கேட்க கடவது. Glory mighty God. மலைகளும் பர்வதங்களும் உங்களுக்கு உங்கள் சத்தத்தை கேட்கும், கேட்க கடவது என்று என் தேவனாகிய கர்த்தர் சொல்லி இருக்கிறார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லா மலைகளுக்கும் முன்பாக, ஓ எல்லா விதமான உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் உங்கள் பைனான்ஸுக்கு உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் மலைகளாய் எழும்பி நிற்கிற எந்த பிரச்சனையாகட்டும், பிள்ளைக்கு திருமணம் நடக்கும் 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 என்று காத்திருந்தோமே, இன்னும் நடக்கவில்லை, ஏன் இது நடக்கவில்லை? ஐயா, எல்லாம் தயாராக இருக்கிறது, திருமணம் நடக்கவில்லை, ஏன் என்றே கண்டுபிடிக்க முடியவில்லை.
ஏன் என் மகள் மாத்திரம் இப்படி இருக்க வேண்டும்? தேவனை ஆராதிக்கிறோம், கர்த்தரை நேசிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஏன் இது நடக்கவில்லை? ஐயா, மலை போன்று அசையாத இந்த காரியம் இருக்கிறதே, அசையாத மலை போன்று இருக்கிறதே. என் வாழ்க்கையிலே மாத்திரம் ஏன் இப்படி கடனிலே அகப்பட்டுக் கொண்டேன்? என் வாழ்க்கையிலே மாத்திரம் ஏன் இத்தனை பண பிரச்சனைகள்? எப்படி வந்தது என்று தெரியாமலே வந்துவிட்டது. நான் அனுபவிக்கவில்லை, நான் கேடாய் நடக்கவில்லை, தாறுமாறாய் நடக்கவில்லை, எப்படியோ நான் அறியாமல் வந்தது போல் வந்துவிட்டது இந்த கடன். எப்படியோ இது பெருகி இன்று மலை போல் எழும்பி இருக்கிறதே, என்ன செய்யலாம் என்று நீங்கள் ஒருவேளை கேட்கலாம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஐயா, என் பிரச்சனைகள் எல்லாம், என் குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாய் ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாய் எழும்பி இப்பொழுது பயங்கரமாய் என்னையும் என் குடும்பத்தையும் என்னையும் என் பிள்ளைகளையும் என்னையும் என் குடும்ப வாழ்க்கையும் அழித்து விடுவது போல் என் குடும்ப பிரச்சனை எழும்பி நிற்கிறது. இனி வாழவே முடியாது என்ற நிலைமைக்கு வந்துவிட்டேன் என்று சொல்லுகிறீர்களா? இந்த நடுஜாம ஜெபத்திலே, இந்த நடு இரவு ஜெபத்திலே கர்த்தர் உங்கள் விண்ணப்பத்தின் சத்தத்தை நிச்சயமாய் கேட்பார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, எல்லாம் செம்மையாய் போய்க் கொண்டிருக்கிறது, ஆனால் வீட்டிலே சமாதானம் இல்லை. ஐயா, எல்லாம் நன்மையும் செம்மையுமாய் நடப்பது போல் தெரிகிறது, ஆனால் வாழ்க்கையிலே ஒரு நிம்மதியும் சமாதானமும் இல்லை. நாங்கள் வாழ்வது வெறுமனே வெறுமனே வெற்று வாழ்க்கையாய் போய்க் கொண்டிருக்கிறது. என்ன செய்யலாம்? ஏன் இத்தனை கொடுமைகள், ஏன் இத்தனை பாடுகள்? தேவனை நம்பி இருக்கிற பிள்ளையாய் இருக்கிறேன், கிறிஸ்தவனாய் இருக்கிறேன், என் வாழ்க்கையிலே ஏன் இத்தனை பாடுகள்? ஏன் இன்னும் எனக்கு வேலை கிடைக்கவில்லை? ஏன் எனக்கு எங்களுக்கு மாத்திரம் இத்தனை பிரச்சனைகள்? உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் நன்மையாய் இருக்கிறார்கள், செழிப்பாய் சந்தோஷமாய் இருக்கிறது போல இருக்கிறார்களே, என்னை சுற்றிலும் ஏன் இத்தனை கொடுமைகள் என்று கேட்கிறீர்களா? அன்பு தேவ பிள்ளைகளே, அன்பு தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நிச்சயமாய் மலைகளுக்கு முன்பாக நின்று பேசுங்கள். கர்த்தருடைய வார்த்தையை இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் வழக்கை சொல்லுங்கள், மலைகள் உங்கள் சத்தத்தை கேட்க கடவது என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் பேசும் பொழுது, ஐயா, நீங்கள் ஒன்று இரண்டு பேர், ரெண்டு பேர், மூன்று பேர் இந்த பூமியிலே ஒருமனப்பட்டிருந்தால் பரலோகத்திலே நிச்சயமாய் பரலோகத்திலே அது செய்யப்படும். நீங்கள் கட்டுகிறதெல்லாம் இந்த பூலோகத்திலும் பரலோகத்திலும் கட்டப்படும். நீங்கள் கட்டவிழ்க்கிறது எல்லாம் பூலோகத்திலும் பரலோகத்திலும் கட்டவிழ்க்கப்படும் என்று சொன்ன நல்ல வார்த்தையின்படியே இன்று உங்கள் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் விரோதமான எல்லா விதமான அந்தகார வல்லமைகளுக்கும் விரோதமாக கட்டவும் கட்டவிழ்க்கவும் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற அதிகாரத்தின்படியே எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பிள்ளைகளை கெடுக்கவும் அழிக்கவும் வந்திருக்கிற பொல்லாத சத்துரு கூட்டங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே கட்டி அப்புறப்படுத்துகிறோம். சொல்லுங்கள், கட்டி அப்புறப்படுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே சத்துருவின் சகல அதிகாரங்களும் வல்லமைகளும் நிர்மூலமாகும்படியாய் ஜெபிக்கிறோம். பொல்லாத சத்துருவின் எல்லா விதமான அந்தகார கட்டுகளும் உடையும்படியாய் என் இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட சூனியங்கள், சதிகள், பில்லி சூனியங்கள், மாந்திரீகங்கள், எல்லா சதி சூனியங்களும் நிர்மூலமாய் போகும்படியாய் மலை போன்று இருக்கிற எல்லாம் என் இயேசுவின் நாமத்தினாலே நொறுக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதே Lord, in the mighty name of Jesus, இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே நாகூம் ஒன்று ஐந்திலே சொல்லப்பட்டிருக்கிறபடி அவர் சமூகத்தில் எங்கள் கர்த்தருடைய தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே பர்வதங்கள் அதிர்ந்து மலைகள் கரைந்து போகும் என்று சொல்லப்பட்டபடியே இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பிரச்சனைகளும் கரைந்து போகும்படியாய், பர்வதங்கள் அதிரும்படியாய், மலைகள் கரைந்து கரைந்து போகும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய பிரசன்னத்தினால் பூமியும் பூச்சக்கரமும் அதில் குடியிருக்கிற அனைவரோடும் எடுபட்டு போகட்டும். எங்களுக்கு விரோதமாய் நிற்கிற எல்லா சத்துரு கூட்டங்களும் எடுபட்டு போகட்டும். சொல்லுங்கள் வாயை திறந்து என் அன்பு சகோதர சகோதரிகளே, எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஐயா, நீங்கள் கட்டுகிறது எதுவோ அது கட்டப்பட்டிருக்கும் சொன்னீங்களே சுவாமி, உங்க பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே கட்டுகள் எல்லாம் அவிழட்டும். என் மகளுடைய வாழ்க்கையை கட்டி வைத்திருக்கிற, என் மகளுடைய வாழ்க்கையை நாங்கள் வாழ முடியாதபடி கட்டி வைத்திருக்கிற, எங்கள் பிசினஸை கட்டி வைத்திருக்கிற, எங்கள் குடும்பத்தை பில்லி சூனியம் என்றும் மந்திரம் என்றும் கட்டி வைத்திருக்கிற, பல்வேறு சதி சூனியங்களினாலே கட்டி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் அவிழட்டும். தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். தேவ சமூகத்தில் இந்த நடுராத்திரியில் நின்று எங்கள் தேவாதி தேவனை நோக்கி கதறுகிற அன்பு சகோதர சகோதரிகளுக்காக இவர்களுக்கு விரோதமாய் பர்வதங்கள் போல் எதிர்ந்து நிற்கிற எல்லா மலைகளும் அதிர்ந்து கரைந்து போகட்டும். மலைகள் எல்லாம் நொறுங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. அவருடைய கோபத்திற்கு முன்பாக நிற்பவன் யார்? இப்பொழுதே இப்பொழுதே ஓ அக்கினியை போல இறங்குகிற, கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போல் இறங்குகிற அவருடைய வார்த்தைகளினால் இந்த மலைகள் எல்லாம் மலை போன்று எழும்பி நிற்கிற பிரச்சனைகள் எல்லாம் நொறுக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஐயா, கர்த்தருடைய வார்த்தை சொன்னது போலவே என் வார்த்தை அக்கினியை போலவும் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போலவும் இருக்கிறது என்று சொன்ன அந்த கர்த்தருடைய வார்த்தையை ஏ கொண்டு இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் அவருடைய பிள்ளைகளுக்கும் விரோதமாய் எழும்பி நிற்கிற மலை போன்ற பிரச்சனைகளை நொறுக்குகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. இப்பொழுது தடைகள் எல்லாம் மாறட்டும், திருமண தடைகள் மாறட்டும். விசேஷமாய் என் அன்பு சகோதர சகோதரிகளின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஓ இருக்கிற எல்லா திருமண தடைகளும் இதோடு இதோடு மாறும்படியாய் இந்த நடுஜாம ஜபங்களிலே இந்த அற்புதங்கள் நடக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. எல்லா பில்லி சூனிய கட்டுகளும் உடைக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். லார்ட், நன்றி செலுத்துகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஓ நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம். சங்கீதம் எழுபத்தி எட்டு இருபதிலே, இதோ அவர் கண்மலையை அடித்ததினால் தண்ணீர் புறப்பட்டு நதிகளாய் புரண்டு வந்தது என்று பார்க்கிறோமே. மைட்டி காட், நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுது கண்மலைகள் நொறுங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. கண்மலையை பிளந்து தண்ணீரை சுரக்க பண்ணின, ஓ தண்ணீரை ஓடி வர பண்ணின எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, ஓ தடையாய் இருக்கிற கண்மலைகள் எங்களுக்காய் நன்மைகளை பெய்யும் பொழியும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே கண்மலைகள் நொறுங்குவதாக. பிசாசு கட்டி வைத்திருக்கிற கோட்டைகள் நொறுங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகளை சுற்றிலும் இருக்கிற எல்லா அந்தகார வல்லமைகளும் நொறுங்கி போவதாக. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. கண்மலையில் இருந்து தண்ணீரை புறக்க புறப்பட பண்ணினவர், கண்மலையை பிளந்தவர், ஓ லார்ட், நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்தம் உள்ள நாமத்தினாலே இவர்களுக்கு விரோதமாக இடம் கொடுக்க மாட்டேன், வழி விட மாட்டேன், ஓ கதவுகளை திறக்க மாட்டேன், ஆசீர்வாத கதவுகள் திறக்கப்படாதபடி அடைத்து வைத்திருக்கிற மேன்மைகள் வராதபடி, நல்ல வேலைகள் வராதபடி, திருமண வரன்கள் வராதபடி, வாழ்க்கையிலே வெற்றியும் லாபமும் நன்மையும் மேன்மையும் வராதபடி தடுத்து கெடுத்து வைத்திருக்கிற எல்லா மலைகளும் நொறுங்குவதாக இயேசுவின் நாமத்தினாலே. எங்களை போரடிப்பதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாய் மாற்றிய ஓ எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் மலைகளை மிதித்து நொறுக்கி குன்றுகளை பதற்கு ஒப்பாக்கி போடுகிறோம். இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் நாடுகளில் இருந்து வர வேண்டிய விசாக்கள், நாடுகளிலே வெளிநாடுகளிலே இருந்து வர வேண்டிய வேலை வாய்ப்புகள், விசாக்கள் போன்ற காரியங்கள் உடனடியாய் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. நல்ல விசாக்களை கொடுக்கும்படியாய், நல்ல பதவி பதவி உத உயர்வுகளை கொடுக்கும்படியாய், ஐயா ராஜ மேன்மைகள் உண்டாகும்படியாய், ஒரு தானியேலுக்கு உண்டானது போல, ஒரு யோசேப்புக்கு உண்டானது போல, ஒரு எஸ்தருக்கு உண்டானது போல மகிமையான ராஜ மேன்மைகள், ராஜ மேன்மைக்கான பதவி உயர்வுகள் உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உமக்காய் சாட்சிகளாக இந்த பிள்ளைகள் வாழும்படியாய் ஐயா, என்றென்றும் உமக்கு சாட்சியாய், ஆமென், எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகம் முழுவதிலும் இவர்கள் வாழுகிற பதி பகுதிகளில் எல்லாம் இவர்களும் இவர்கள் பிள்ளைகளும் என் தேவனுக்கு சாட்சியாய் வாழும்படியாய், நற்சாட்சியாய் வாழும்படியாய், இவர்கள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம். நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. சத்ருவின் சகல வல்லமைகளும் இதோடு நிர்மூலமாகும்படியாய் என் தெய்வமே உம்மை நோக்கி பார்க்கிறோம் ராஜா. ஓ லார்ட், உம்முடைய வார்த்தையை அனுப்புகிறோம். ஓ அக்னியை போலவும் எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பதிலே சொல்லப்பட்டிருக்கிறபடி என் வார்த்தை அக்னியை போலவும் கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போலவும் இருக்கிறதல்லவோ என்று சொன்னீங்களே சுவாமி. இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எல்லா மாந்திரியங்களையும் இன்றோடு இன்றோடு அவைகளெல்லாம் எரிந்து பொசுங்கி போகும்படியாய் அக்னியான உம்முடைய வார்த்தைகள் எரேமியா இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பதின் படி ஓ அந்த கட்டுகள் எல்லாம் அவிழட்டும், எரியட்டும்.
சிம்சோனை கட்டி வைத்திருந்த கட்டுகள் எல்லாம் நெருப்பு பட்டது போல் பொசுங்கி போனது என்று வாசிக்கிறோமே, அப்படியா என் இயேசுவின் நாமத்தினாலே எல்லா கட்டுகளும் இப்பொழுதே, இந்த பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற பிசாசின் கட்டுகள் எல்லாம் இப்பொழுதே இப்பொழுதே என் இயேசுவின் நாமத்தினாலே நொறுங்கி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினாலே கலந்து ஓடும்படியாய் ஜெபிக்கிறோம். சிறைச்சாலையிலே இருந்த ஓ யாருமே யாருமே காப்பாற்ற முடியாத சூழ்நிலையிலே, மரணம்தான் வழி, வேறு வழியே இல்லை என்ற சூழ்நிலையிலே இருந்த பேதுருவின் கையின் கால்களிலே கட்டப்பட்டிருந்த சங்கிலிகள் கலந்து விழுந்தது போல என் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பு சகோதர சகோதரிகளையும் அவர்களுடைய பிள்ளைகளையும் எங்கோ கட்டி வைத்திருக்கிற, அவருடைய புருஷன்மாரை எங்கோ கட்டி வைத்திருக்கிற எல்லா அந்தகார கட்டுகளும் இதோடு அக்னியை போன்ற தேவ வார்த்தையினாலே ஒருங்கி போகும்படியாய், உருகி போகும்படியாய், கலந்து போகும்படியாய் கட்டளை கொடுக்கிறோம். இதோடு ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தினாலே மாற்றம் உண்டாகட்டும் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ அக்கினியை போன்ற உம்முடைய வார்த்தைகள் இப்பொழுதே கடந்து போகிறதற்காக, ஏதோ தூர பட்டணத்தில் இருக்கிற, ஏதோ தூர தூர தேசத்திலே படித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக, எங்கள் அன்பு பிள்ளைகளுக்காக, குழந்தைகளுக்காக, ஆமென், ஏதோ தூர தேசத்திலே வேலை செய்கிற கணவனுக்காக, ஏதோ தூர தேசத்திலே வேலை செய்து கொண்டிருக்கிற ஆதரவற்ற பிள்ளைகளுக்காக, அனாதை போன்று வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா, வேலையும் இல்லை, வசதியும் இல்லை, நிம்மதியும் இல்லை, சமாதானமும் இல்லை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இன்று ஒரு அற்புதம் நடக்கும்படியாய் ஒரு தெய்வீக வல்லமை இறங்கி வரட்டும் ராஜா. அக்னியை போன்ற உம்முடைய வார்த்தைகள் கடந்து செல்லட்டும். ஓ மைட்டி காட், தகப்பனே, நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. சொல்லுங்க எல்லாரும், நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. ஐயா, அந்த உலகத்திலே செய்யப்பட்ட எல்லா மந்திர சூனியங்கள், சதிகள், பிளாக் மேஜிக்கள், எல்லா செய்வினைகளை காட்டிலும் எல்லாவற்றையும் சுட்டெரிக்கிற ஒரு அக்கினியாய் உம்முடைய வார்த்தைகள் இன்றே அவைகளை பொசுக்கி போடுவதற்காக நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் ராஜா. கண்மலையை நொறுக்கும் சம்மட்டியை போல் இருக்கிற உம்முடைய வார்த்தையை இயேசுவின் நாமத்தினாலே ஐயா நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த கண்மலைகளும் மலைகளுமாய் நொறுங்கி போவதற்காக அதை அனுப்புகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே நன்றி செலுத்துகிறோம். மத்தேயு பதினேழு இருபதிலே கர்த்தாவே நீர் சொன்னது போலே ஐயா நன்றி செலுத்துகிறோம். கடுகளவு விசுவாசம் உங்களுக்கு இருந்தாலும் நீங்கள் இந்த மலையை பார்த்து இவ்விடமிட்டு அப்புறம் போ என்று சொல்ல அது அப்புறம் போகும் என்று சொன்னீங்களே சுவாமி. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னீங்களே. என் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக வழக்காடும்படியாய், யுத்தம் செய்யும்படியாய், காரியங்களை நன்மையும் செவ்வையுமாய் முடிக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு தேவ மகிமை இறங்கி வரும்படியாய், தெய்வீக அனுக்கிரகம் இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம் சுவாமி. நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஓ தடைகளை உண்டு பண்ணுகிற, ஓ தடைகளை கொண்டு போடுகிற, கொல்லவும் அழிக்கவும் நாசமாக்கவும் துடிக்கிற பொல்லாத பிசாசின் கட்டி வைத்திருக்கிற தடைகள் உடைக்கப்படுவதாக, அடைக்கப்பட்ட வாசல்கள் நொறுங்கட்டும், வெண்கல கதவுகளை உடைக்கிற, இருப்பு தாழ்பால்களை முறிக்கிற தேவ சமூகம், தேவ வல்லமை கடந்து செல்லும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. பர்வதங்களை மெருகு போல உருகச் செய்கிற ஆமென் ஆண்டவரே, நன்றி சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் பர்வதமாய் எழும்பி நிற்கிற பிரச்சனைகள் எல்லாம் பர்வதங்களை மெழுகு போல் உருகச் செய்கிற தேவ பிரசன்னத்தினாலே இப்பொழுதே உருகி போகும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம். கையில் பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக, புதிய நன்மைகள் கடந்து வருவதாக. இந்த இரவு வேளையோடு ஓ அதிகாலை எழும்பும் போது என் தெய்வமே நல்ல செய்திகள் கடந்து வரட்டும். நல்ல கம்பெனிகளிலே இருந்து உத்தரவுகள் கடந்து வரட்டும். நல்ல ஜாப் ஆர்டர்ஸ் கடந்து வரட்டும். நல்ல கான்ட்ராக்டுகள் கடந்து வரட்டும். ராஜ மேன்மையான விஷயங்கள் கடந்து வரட்டும். இயேசுவின் நாமத்தினாலே தடைகள் இன்றோடு விலகி போகட்டும். திருமண காரியங்கள் தடைகள் நீங்கி நல்ல வரன்கள் கடந்து வரட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. நல்ல வேலைகள் வரட்டும். வரவேண்டிய தேசங்களிலே இருந்து விசாக்கள் கடந்து வரும்படியாய். ஓ Lord, in the name of Jesus, பூமியும் அதன் நிறைவும் உம்முடையதல்லவா எங்கள் தெய்வமே, கடந்து வரட்டும் ராஜா. இந்த பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் இந்த நடுஇரவு ஜெபம் தொடர்ந்து நடக்க போகிற ஏழு நாள் நடு இரவு ஜெபங்களையும் ஓ லார்ட், இன்று முதல் தொடங்குகிற ஏழு நாளும் தொடர்ந்து நடக்க போகிற நடு இரவு ஜெபங்களிலே என் தேவனாகிய கர்த்தர் அசையாத மலைகளை அசைக்கும்படியாய், பிடுங்கப்பட முடியாத அத்தி மரங்களை, பிசாசு நட்ட மரங்கள் எல்லாம் பிடுங்கப்படும்படியாய், விஷ செடிகள் பிடுங்கப்படும்படியாய், எரிகோ கோட்டைகள் விழுந்து நொறுங்கும்படியாய், பிரியாத மலைகள் எல்லாம் பிரிந்து பிளந்து தண்ணீரை சுரக்கும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் மறுமலர்ச்சியும் உண்டாகும்படியாய் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் உண்டாகட்டும். கர்த்தாவே, உம்முடைய சமூகத்திலே பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகள், இந்த ஏழு நாள் ஜெபத்தோடு ஆமென் ஆண்டவரே, எரிகோ கோட்டைகள் விழுந்து தரைமட்டமானது போல இந்த ஏழு நாள் நடுஇரவு ஜெபத்திலும் ஓ ஆச்சரியமான அதிசயமான காரியங்கள் நடக்கட்டும். எரிகோ கோட்டைகள் தன்னாலே விழுந்து தரைமட்டமானது போல இவர்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துரு கூட்டங்களும், ஓ எல்லா செய்வினைகளும், எல்லாம் முடிக்க முடியாத மாற்ற முடியாத மலை போன்ற பிரச்சனைகள் மாறி போகும், தன்னாலே விழுந்து தரைமட்டமாகும் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் அப்படியே செய்யும்படியா ஜெபிக்கிறோம். இந்த ஜெபங்களை அநேகருக்கு ஷேர் பண்ணுகிற சிரத்தையோடு அவர்களுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் உறவினர்களுக்கும் பல்வேறு வாட்ஸ்அப் குரூப்புகளில் ஷேர் பண்ணுகிற பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படும்படியாய் தெய்வீக அனுக்கிரகம் அவர்களுக்கு உண்டாகும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஏழு நாள் இன்று முதல் நடு இரவு ஜெபத்தை தொடர்ந்து செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலே நிச்சயமாய் நீங்க வச்சிருக்கிற டார்கெட்டை உங்களுக்கு முன்பாக நீங்கள் இன்று ஒரு குறிக்கோளை எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த டார்கெட்டை கர்த்தர் நிச்சயமாய் இந்த ஏழு நாளிலே உங்களுக்கு பலன் கொடுப்பார், பதில் கொடுப்பார். ஆச்சரியமான காரியங்களை பார்ப்பீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.